Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் சப்தவிட ஸ்தலங்களில் ஒன்றான திருக்குவளை தியாகராஜ சுவாமி ஆலயம்.
திருக்கோ
பிரம்ம சுவாமியினுடைய பெயர் பிரம்மபுரீஸ்வரர், பூங்குழலி அம்மா. இங்கே தியாகராஜர் அருள் பாலிக்கின்றார்.
திருக்கோவில்
இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி இந்த ஆலயத்தின் ஓதுவார் மூர்த்தி ஐயா நம்மோடு ஒரு சில வார்த்தைகள் பகிர்வார்கள். ஐயா, இதை பற்றி பேசுங்க.
கதகாரண்ய தலமாகிய திருக்கோளிலி என்னும் திருக்குவளை தருமபுராத்து வழிபாடு தருமபுரம் நிர்வாகத்தில் நடைபெறுது. பிரதோஷ காலம் இன்றைக்கு. ஞான சம்பந்தர் நாயன்மார்களில் மூவர் பாடல். ஞா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரருக்கு ஆள் வேண்டி நெல் கொடுத்த ஸ்தலம். இந்த மூன்று ஸ்தலமாகிய திருவாரூர், திருக்காராயில், திரு திருவாரூர், திருக்குவளை, கோளிலி, குண்டையூர். திருவாரூர், திருக்கோளிலி, திருக்குண்டையூர். அந்த குண்டையூர் கிழார் கொடுத்த நெல்மலையை தான் கொண்டு போய் சேமிக்கிறது அந்த திருவாரூருக்கு மாசி மகம் திருவிழா. பிரம்ம தீர்த்தம் தேத்தாமரம் தலவிருஷமாகிய அதில் தான் பிரம்மா வந்து வழிபட்டது ஸ்தலம். பிரம்மபுரி
அதாவது பிரம்மா வந்து தனக்கு படைப்பு தொழில் வேண்டி இவ்வாலயத்தினுடைய இறைவனை பூஜித்த ஒரு ஸ்தலம் இது.
பட ஆமாம் படத்து ஆமாம்
ம்
படத்தல் தொழில் வேணுங்கிறதுக்காக தான் பிரம்மாவுக்கு வரம் கொடுத்தது.
ம்
பஞ்சபாண்டர் வந்து பீமன், பகாசுரன், பஞ்சபாண்டரும் வந்து வழிபட்டிருக்காங்க.
ம் ம் பஞ்ச பாண்டவர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறார்கள்.
இந்த வந்து வழிபட்டுருக்கார்கள்.
ம் ம்
பிரம்ம தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சிவலோக விநாயகர் தீர்த்தம், சூரிய தீர்த்தம், எல்லா தீர்த்தங்களும் ஒரு மூன்று தீர்த்தங்கள்.
ம் ம் ம்
பிரம்ம தீர்த்தம், சிவலோக விநாயகர் தீர்த்தம், அந்த அகத்தியர் தீர்த்தம்,
ம் ம் ம்
மூன்று ஸ்தலங்கள்.
ம்
இது தீர்த்தங்கள். இந்த வையா வைகாசி பிரம்ம உற்சவம், தியாக உற்சவம், வைகாசி விசாக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டு நாள் தியாகராஜா உற்சவம். இந்த சப்த விடங்களில் முதன்மையாக உள்ளது திருவாரூர், திருக்கரவாசல், திருக்கோளிலி, திருவாய்மூர், திருமறைக்காடு, நாகைக்காரோணம், திருநள்ளாறு. அது சேர்ந்தது தான் இது மூன்றாவது திருப்பு திருவாரூர்னு இங்கே வருது. அதான் மா வைக மூன்றாவது ஸ்தலம்.
சப்தவிட ஸ்தலங்களில் மூன்றாவது திருக்கோவில்.
ஆமாம், திருக்கோயில்.
ம்
இதில் வந்து அமாவாசை தோறும் அமாவா நட்சத்திரத்துக்கு வந்து நவக்கிரக தோஷம்லாம் நிவர்த்தியான ஸ்தலம்.
ம்
நவக்கிரகங்கள்லாம் ஒவ்வொரு பேரும் வழிபட்டதுனால தான் திருக்கோளிலி என்னும் நாலாவது ஒம்பது பேரும் ஒம்பது பேருமே கோளிலியை வந்து வழிபட்டது தான்.
நவக்கிரகங்கள் ஒன்பது பேரும் வழிபட்ட ஸ்தலம். ம் ம்
குலைகளுக்கும் கேடுபடா திறம் வல்லி கோளாய நிறுத்துபவன் கோடுமி எம்பெருமான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மிகவும் நன்றி.